அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ட்ரேடிங் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ட்ரேடிங், share market இதெல்லாம் யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்தை நம்ம ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். இன்றைக்கி ட்ரேடிங் அப்படின்னாவே அது ஒரு கேம்லிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தல் நிறைய பேர் பார்த்துருக்கோம். ட்ரேடிங்னாவே கேம்லிங், இது வந்து எல்லாரும் கொண்டு போய் பணத்தை அதில் விட்டுட்டு தான் வந்திருக்காங்க, யாரும் வந்து சம்பாதிக்கல, எல்லாருமே சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தில் தான் உள்ளே போகிறாங்க. ஆனால் எல்லாருமே அதை வந்து 98%, 100க்கு 98% வந்து இதில் ப்ராஃபிட் பார்க்காம லாஸ் பண்ணிட்டு வெளியில் வரவங்க தான் அதிகம் அப்படின்ற மாதிரி பொதுவாக எல்லார்கிட்டேயும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு விஷயம். இது ஏன் அப்படி நடக்குது, என்ன காரணம் அப்படின்னா, யாரெல்லாம் ட்ரேடிங் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்தை ஃபஸ்ட்டு பார்க்கணும். எல்லாத்துக்குமே ட்ரேடிங் ஒத்து வருமானா ஒத்து வராது. இப்போ எல்லாருமே தொழில் செய்ய முடியும் அப்படின்னா யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க இல்லையா? ஒருத்தருக்கு தொழில் தான் செட் ஆகுனா ஒரு தொழில் தான் பண்ணணும், வேலைக்கு போகிறவங்களும் வேலைக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருவருடைய ஜாதக அமைப்பு பிரகாரம் தான் எல்லா விஷயங்களுமே நடக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. இப்போ ட்ரேடிங் அப்படிங்கிறது என்ன? இது ஒரு வியாபாரம். இது ஒரு வியாபாரம். அப்ப வியாபாரத்துக்குரிய கிரகம் என்ன அப்படின்னா புதன். வியாபாரத்துக்குரிய கிரகம் புதன். அப்போ ஒருவருடைய ஜாதகத்துல புதன் நல்ல இடத்துல நல்ல முறையில இருந்தாரு, பலமா இருந்தாருன்னா அவங்க ட்ரேடிங் மூலமா பணம் சம்பாதிக்கலாம். சரி, யாரு வந்து இதுல உள்ள போறது வந்து ஒரு தவறான விஷயமா அல்லது லாஸ் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எவருடைய ஜாதகத்துல புதன் சூரியனோட நெருங்கி அஸ்தமனமாகி இருக்கின்றதோ அவர்கள் ட்ரேடிங்குள்ள போகக்கூடாது. அதுலேயும் சூரியனோட நெருங்கி 4 டிகிரிக்குள்ள புதன் இருக்கும் பட்சத்துல இவங்க ட்ரேடிங் பக்கம் போறது அப்படிங்கிறத அப்படியே 100% தள்ளி வச்சுட்டு கம்முன்னு அமைதியா இருந்துக்கணும். இந்த 4 டிகிரிக்கு மேல இருக்கு பார்த்தீங்களா புதன், சூரியன்ல இருந்து 4 டிகிரிக்கு மேல, அவங்க வந்து கொஞ்சம் லேர்ன் பண்ணிட்டு இந்த ஷேர் மார்க்கெட்னா என்ன, ட்ரேடிங்னா என்ன அப்படிங்கிறத முழுமையாக கற்றுக்கிட்டு ஒரு மினிமம் ப்ராஃபிட் பார்க்குற மாதிரி நம்ம எப்படி ஒரு சாதாரணமாக ஒரு வியாபாரம் பண்ணால், ஒரு பொருளை வாங்கி விற்கிறதுல ஒரு வியாபாரம் பண்ணால் எப்படி பண்ணுவோம், ஒரு நாலேஜ் இல்லாத நம்ம பண்ணுவோமா, அந்த மாதிரி நாலேஜை வளர்த்துக்கிட்டு இவங்க பண்ணணும். இப்போ புதன் அஸ்தமனம் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க ஓரளவுக்கு ட்ரேடிங்கில் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
எல்லாருமே சம்பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் முதல்ல சொல்கிறது என்ன தெரியுங்களா? நான் ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய் அல்லது 2000 ரூபாய் சம்பாரிச்சா போதும் அப்படின்னு தான் உள்ளே வருவாங்க. ஆனால் நான் 5000 ரூபாய் கூட சம்பாதிச்சேன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் அடுத்த நாள் 5000 ரூபாங்கிறது 10,000 ரூபாய் லாஸ் பண்ணவங்க தான் அதிகம். இதில் ஆசை அப்படிங்கிறது கொண்டுட்டு போய் நம்மளை எங்கேயாவது விட்டுருது. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். ஷேர் மார்க்கெட்னா ராகு அப்படின்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக இதில் நடக்கக்கூடிய ட்ரேடிங் புதன், ராகுங்கிறது கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம என்ன பொருளை வாங்குறோம், என்ன பொருளை விற்கிறோம் எதுவும் தெரியாது. எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் தெரியாது. பொதுவாக இதுவும் இன்ட்ரா ட்ரேடிங்கில் சுத்தமாகவே தெரியாது. நம்ம எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் நமக்கு தெரிய போகுதா? தெரிய போகிறது கிடையாது. ஸோ இதுதான் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்யறதுனால அதை ராகுவினுடைய ஆதிக்கமாக நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல புதன் இருக்குது அப்படின்னாலும் இவங்க ட்ரேடிங் பண்ணும் பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். சார் நான் வாங்கக்கூடிய ஷேர் மட்டும்தாங்க சார் ஏறுறதே இல்லை சார், நானுன்னு வாங்கிட்டா அந்த ஷேர் உடனே விலை குறைஞ்சிருது சார் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய ஜாதகத்தில் 100% யார் அப்படின்னா புதன் அஸ்தமனமானவர்கள் மட்டுமே. ஸோ இந்த புதன் அஸ்தமனமாக இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் லேர்ன் பண்ணிட்டு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரணும். அதே மாதிரி இப்போது இன்றைய ஷேர் மார்க்கெட்டில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஜனன ஜாதகத்துக்கு எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி தான் கோச்சாரத்தில் புதன் அஸ்தமனமாகி இருக்கும் பொழுது share market வந்து டவுனில் தான் போயிட்டுருக்கும். அதிகப்படியாக நம்ம வந்து டவுனில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ இதையும் நம்ம வந்து இந்த மார்க்கெட் டெப்த்துங்கிறத கொஞ்சம் நம்ம கவனிக்கணும். இதுக்கும் கொஞ்சம் இந்த ஜோதிடத்தோட ரிலேட்டடான விஷயங்கள் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நாளைக்கு எப்படி மார்க்கெட் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே கணிச்சிக்கலாம். இன்றைக்கி எப்படி மார்க்கெட் இருக்கும், நாளைக்கு எப்படி மார்க்கெட் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் தாண்டி நட்சத்திரம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது. எப்படி அப்படின்னா, ஒரு நாளில் 2 நட்சத்திரங்கள் வரக்கூடிய ஒரு நாள். இப்போ மதியம் ஒரு 12 மணி வரைக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்குது, 12 மணிக்கு மேலே ஒரு நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அன்றைய நாளை நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். என்ன அப்படின்னா அந்த நாளில் தான் அப் அண்ட் டவுன் மார்க்கெட் இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா அப்பில் இருக்கும், மதியம் பார்த்தீங்கன்னா டவுனில் இருக்கும், அல்லது காலையில் டவுனில் இருக்கும், மதியம் அப்பில் இருக்கும். ஸோ இந்த அப் அண்ட் டவுன் மார்க்கெட்டு இந்த 2 நட்சத்திரம் கனெக்ட் ஆகக்கூடிய நாட்களில் சரியான முறையில் 100க்கு 100% இது சரியாக வருது அப்படிங்கிறதுல என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருட இந்த ஷேர் மார்க்கெட்டினுடைய ஆராய்ச்சி அனுபவம் இது. ஸோ இதெல்லாம் வந்து இவ்வளோ நாளாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்ததில் இதுதான் இருக்கக்கூடிய ஃப்ராங்கான ஒரு விஷயம். இப்போ ஒரே நட்சத்திரம் காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 3:30 மணி வரைக்கும் இருக்குது அப்படின்னா ஒன்று டவுனில் இருக்குது அல்லது அப்பில் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அந்த நட்சத்திரமும் அந்த நாளும் தான் அன்னைக்கு டவுனில் இருக்கா அல்லது அப்பில் இருக்கா அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடியது அந்த நட்சத்திரமும் அந்த நாளும், இதுதான் முடிவு செய்யக்கூடியது. ஸோ இது எல்லாமே இது ரிலேட்டடாகவே நிறைய விஷயங்கள் ஜோதிடம் இல்லாமல், அதே மாதிரி ஜோதிடத்துக்கு கட்டுப்படாமல் எந்த ஒரு விஷயமும் இல்லைங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாமே அனைத்தும் ஜோதிடம்தான். ஜோதிடத்தை நம்பாதவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கள இயக்கிறதும் கிரகங்கள் தான், அவங்கள இயக்கிறதும் நட்சத்திரங்கள் தான். சரிங்களா? அதில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்டு அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. மனிதர்கள்னா மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு மாதிரியும் மற்றவங்களுக்கு ஒரு மாதிரியும் நடந்துக்கிற மனப்பக்குவம் இருக்கும். ஆனால் கிரகங்கள் அப்படி கிடையாது. தன் வேலையை செவ்வனே செய்வதில் முதல் இடத்தில் இருப்பது நவகிரகங்கள் மட்டும்தான். ஸோ அவர்களுடைய வேலையை எப்பொழுதும் திறம்பட செய்து கொண்டே தான் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த நாட்களை எல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் ட்ரேடிங் பண்ணும் பொழுது ஒரு நல்ல ப்ராஃபிட்டை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்றதில் இது என்னுடைய ஆணித்தனமான உண்மை.